ஏய் எவடி அவ?
எங்கடா இருக்க? எங்க இருக்க?
நீ எங்கடி இருக்க முதல்ல?
நான் பாரு அந்த கூட்டத்துல பாரு, சிகப்பு சேலைக்கு பக்கத்துல ஸ்லிப்புமா உட்காந்துருக்கேன்.
ஸ்லிம்மா உட்காந்துருக்கியா? ஸ்லிம்மான உள்ளியால இருப்ப, உன்னை எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு தெரியலையே.
பாரு அப்படியே தக தகன்னு மின்னுவேன் பாரு, நக்குமா மாதிரி.
நக்குமா மாதிரி தக தகனம்ன்றியா? எங்கடி உன்னை காண?
அந்த கூட்டத்தை பாத்தியா?
ஆமா,
கூட்டத்தை பாத்தியா?
அவன் எந்த ஈசானி முனையில உட்காந்துருக்கியா, சனி முனையில உட்காந்துருக்கியா? நீ தக தகன வரியா?
வர்றேன் பாருப்ப, தக தகன்னு வர்றேன் பாரு. வந்துடவா?
வாடி வா வாடி.
ஊரு திரண்டுருச்சு மச்சான், ஒத்துமையாயிருச்சு மச்சான், ஒத்துமையாயிருச்சு. நாடு திரண்டுருச்சு ஆசை மச்சானே, நாடு திரண்டுருச்சு ஆசை மச்சானே. நம்ம நாட்டுப்புற பாட்டை கேட்கணே சமச்சானே, நம்ம நாட்டுப்புற பாட்டை கேட்கணே சமச்சானே. ஆமா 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 ஆமா. ஊரு திரண்டுருச்சு மச்சான், ஒத்துமையாயிருச்சு மச்சான், ஒத்துமையாயிருச்சு, ஒத்துமையாயிருச்சு. நாடு திரண்டுருச்சு ஆசை மச்சானே, நாடு திரண்டுருச்சு ஆசை மச்சானே. நம்ம நாட்டுப்புற பாட்டை கேட்கணே சமச்சானே, நம்ம நாட்டுப்புற பாட்டை கேட்கணே சமச்சானே. போறா. அந்த பாகான ஆலமரம், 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 அங்கே விழுது பாதிராகிறோம். தன்னே நன்னானே தானே நன்னானே, ஒரு தன்னே நன்னானே தானே நன்னானே. அந்த விழுத விட்டு நான் இப்ப கீழிறங்கி கீழிறங்கி நான் மட்டும் கீழிறங்கி என் விதிய முடிக்க போறேன். தன்னே நன்னானே தானே நன்னானே, ஒரு தன்னே நன்னானே தானே நன்னானே. சீரான செம்பகமே செம்பகமே ராம்புட்டு செம்பகமே, நீ சொன்னதெல்லாம் சொன்னதெல்லாம் நம்பிட்டேன். தன்னே நன்னானே தானே நன்னானே போடு தன்னே நன்னானே தானே நன்னானே. அந்த காத்திருந்த அந்த செய்தியெல்லாம் செய்தியெல்லாம் அந்த செய்தியெல்லாம் அந்த கனவுகள் சாட்சி சொல்லும். தன்னே நன்னானே தானே நன்னானே போடு தன்னே நன்னானே தானே நன்னானே. அந்த வயலோரம் இப்ப வாய்க்கா வச்சேன், வரப்பு வச்சேன், அப்படி வாய்க்கா வச்சேன். இப்ப வந்த மலை அந்த மலை போயிடுச்சு. அண்ணே நன்னானே தானே நன்னானே ஒரு தன்னே நன்னானே தானே நன்னானே ஒரு தன்னே நன்னானே தானே நன்னானே ஒரு தன்னே நன்னானே.
ஏய் எந்தடி?
சப்பவா
என்னது சப்பபாவா?
சப்பவா
ஏய் என்னடி சொல்ற?
ஏ அது அப்பா, அது அப்பா.
சப்பவா?
அடி எதை
ஐயய்ய,
எனக்கு அப்படிதான்டா வருது.
புதன்கிழமை வா.
எனக்கு மொட்டை நாக்கு அப்படித்தான் வரும்.
மொட்டைனாக்கா? ஆ ஐயையோ ஐயையோ.
சப்பவா? என்ன அப்படி நிக்கிறீங்களா எல்லாம் ரெண்டு பேரும்?
ஏண்டி ஏண்டி
நில குத்தா நிக்கிறீங்களா? ஏன்டா கடிக்கலா?
நீ என்னடி இடுப்புல கையை கொடுத்துட்ட?
நான் செனையா இருக்கேன்.
செனையா இருக்கியா? புதுசால இருக்கு.
ஆ போட்டாங்களா?
பயலுக்கு செனை ஊசி போயிட்டு போயிட்டாங்க.
ஆ எதுக்குடி வந்திருக்க நீ?
இருக்கட்டும். எதுக்கு நான் இங்க வந்திருக்கேன்?
எதுக்கு வந்திருக்க?
கும்மி அடிக்க வந்திருக்கேன்.
கும்மி அடிக்கவா?
கும்மி அடிக்க மட்டும் இல்ல, என் சொந்த எங்க அக்காவை இங்க பார்க்க வந்திருக்கேன்.
ஆ உங்க
எது உங்க அக்காவை பார்க்க வந்தியா? ஓ ஊரு புதுக்கோட்டை, அங்க இருந்து இந்த ஊர்ல எப்படி உங்க அக்கா?
இவன் கிராஸ் கொஸ்டின் கேட்டே கொண்டுருவேன் நம்மளை.
ஆமா, இல்ல கரெக்டா கேட்கறான்ல, விவரமா கேட்கறோம்ல,
விவரம்.
வீடியோ எல்லாம் பார்த்துருக்கோம்ல.
விவரமா சொல்லணுமா இல்லையா? எதுக்கு இங்க வந்திருக்கேன்? எங்க அக்கா பார்க்க வந்திருக்கேன்.
ஆ
சரி,
எங்க அக்கா எப்படி உறவு முறைன்னு கேட்கிறேன்.
ஆமா சொல்லு
என் குடும்ப கதையை சொல்லிடுறேன். என்னடா ஏன்டா உய்யுங்குது? டே குண்டா எரும மாடு முகரைய பாரு, திமிங்கில மாதிரி உட்காந்துருப்பான் பாரு.
அவன் பேரு தான் என்ன சொல்லவே மாட்டேங்கிட்ட கடைசி வரை.
அவன் பேர் என்னன்னு கேட்கிறேன்.
ஆமா ஆமா.
அவன் இந்த ஆடியோக்காரன் பேர் தானே, சூனாவில் ஆரம்பிச்சு நீனாவில் முடியும், சுப்பிரமணி.
என்ன சொல்ற? சுப்பிரமணியம் அதானே பார்த்தேன்.
இருக்கட்டும்.
ஆ
எங்க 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 குடும்ப கதையை சொல்லிடவா?
சொல்லுமா.
சொல்லு.
எங்க ஐயப்பன் சும்மா இருக்க முடியாம
ஆ
ஆ
கபட்ட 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 கவட்ட கவட்ட கவட்டையா பிள்ளைகளை பெற்று போட்டாங்க.
ஐயையோ,
ஐயய்ய, எத்தனை பிள்ளைங்க?
மொத்தம் 6 பிள்ளை.
6. ஆத்தி. ம்.
4 புள்ள போய் சேர்ந்துருச்சு மேலே.
எங்க? சூப்பரு.
மீதி இருக்கிற நானும் எங்க அக்காவை மட்டும்தான்.
சரி.
எங்க அக்காவை பெரிய மனசு இல்லாம
ஆ.
ஆ
நானும் எங்க அக்காவும் ஒரே ஆளுக்கு வாக்கப்பட்டுட்டோம்.
ஒரே ஆளுக்கா? ஆ சரி.
எங்க அக்கா மூத்தரம்,
ஏய்
ஏ என்னது?
மூத்த தாரம்,
அதானே பார்த்தேன்.
ஆ சரி.
நான் இளைய தாரம்.
இளைய தார். ஆ
முந்தா நாள் நைட்டு ஒரு
நைட்டு.
முந்தா நைட்டு.
அலுப்பு ஆசையில்
ஆ
ம்.
மாமா தூங்கும்போது இப்படி காலை தூக்கி இப்படி போட்டு சண்டால சிரிக்கி முழிச்சு கிடந்திருப்பா போல இருக்கு.
ஐயய்ய. ஆ.
ஆ
விளக்க மாத்த கட்டி எடுத்துக்கிட்டு மடார் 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 மடார்னு அடிச்சு போட்டா.
ஐயய்ய. ஆ.
அடிச்சு போட்டு நேராக கோயிலுக்கு கோயிலில் சொல்றேன்ட்டு வந்துட்டா.
சரி.
இன்னைக்கு அவளை சமாதானப்படுத்தி கும்மி அடிச்சு
ஆ வீட்டுக்கு கூட்டி போறியா?
ம்.
கும்மி அடிச்சு
கோணாங்கி அடிச்சு இன்னைக்கு எங்கள்
சரி
கோணாங்கி அடிச்சு.
அக்காவை கூட்டிகிட்டு போக போகிறேன்.
சரி.
சரி சரி.
அப்பேற்பட்ட எங்கள் அக்கா யாருன்னு நீ பார்க்க வேண்டாமா?
யாரு யாரு?
யாரு?
என்ன மாதிரியே அழகா
ஆ
அழகா
ஸ்லிம்மா
ஸ்லிம்மா.
ஸ்லிம்மா
அப்படியே செக்க செவேர்னு அப்படியே அப்படியே
அடாடாடாடா.
செக்கச்சவேர்னு
காமிக்கவா?
ஆ
காமி.
என் கை போகிறத பாரு, காமிச்சிடவா?
ஆ ஆ.
உங்க அக்காவுக்கு கரெக்டா.
அக்கா,
ஐயையோ, பக்கத்திலே வச்சுக்கிட்டு இருக்கேன்.
இதுதான் உங்க அக்காவா?
எங்க அக்காவை பாத்தியா?
ஆ
அடா அடா அடா.
என்ன மாதிரியே அழகா இருக்கும்.
ஆ உங்க அக்கா பேரு தான் என்ன?
ஆமாப்பா.
எங்க அக்கா நெத்தியில பாத்தியா பட்டைய?
உட்காருங்கடா.
ஆடு அப்பா,
எங்க அக்கா நெத்தியில பாத்தியா பட்டைய பாத்தியா?
ஆ
கோயில சொல்லிட்டு தான் வந்து உட்காந்துருக்கேன் போல.
கேளு, அந்த பட்டைக்கு பேர் எப்படி இருக்குவாரு?
ஆ
ஆமா.
ஏன்டா குறை குறங்குது? பட்டை எப்படி இருக்கு?
ஆ
அப்படியே ரோட்ல அடிச்ச வெள்ளை கூட மாதிரியே இருக்கும் பாரு. நல்லா இருக்கு. எங்க அக்கா பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
எங்க அக்கா பேர் அழகான பேரு, நக்குமா.
என்ன பேர்? ஐயய்யா. அப்போ உன் பேரு?
நக்காதம்மா.
நீ எப்படி உங்க அக்காவை கூப்பிடுவ?
எங்க அக்காவை நான் எப்படி தெரியுமா கூப்பிடுவேன்?
ஆ
எப்படி கூப்பிடுவ?
அக்கா
ஆ.
ஆ
நக்குமா,
ஐயய்யா. அதுக்கு உங்க அக்கா திருப்பி எப்படி கூப்பிடும்?
சும்மா நக்காதம்மா.
அத்தி.
இதான் எங்க அக்கா என்னை தங்கச்சின்னு கூப்பிட்டுருச்சு.
ஆ.
சரி
இரு, எங்க அக்கா கிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்துடுறேன்.
பேசு பேசு.
வந்துடுறப்பா. அத்தாடி அம்மாடி அப்பா அக்கா, அடடாடா
சொல்லு தங்கச்சி,
சொல்லு தங்கச்சியா.
எவ்வளோ சொல்லுது அக்கா, நல்லா இருக்கிறியா?
சொல்லு தங்கச்சி. நல்லா இருக்கேன்.
ஏன் கட்ட குரல்ல பேசுறே?
குரலே அப்படி.
அப்படிதானா? சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட?
சாம்பார்.
சாம்பாரை மட்டும் குடிச்சு போட்டு வயிற்ற கலக்காதா? சோறு திங்கிறது இல்லை.
சாம்பார் நாளைக்கு தான் கிடாது.
சோறெல்லாம் திம்பியா திங்க மாட்டியா? வெறும் சாம்பாரை மட்டும் குடிச்சிட்டு வந்தால் எப்படி இருக்கும்? அடி சக்கரை, கீரை பொரியல், ரசம், மோர் எம்புட்டு சாப்பிட்ருக்கு பார்த்தியா?
கீரை பொரியல்,
எங்கள் அக்கா முரட்டை திணியை தின்னுட்டு வந்திருக்கு. ரமேஷ். சரி, எங்கள் அக்கா என்கிட்ட நல்லா பேசிருச்சு. கொண்டுடியா கொண்டுடியா கொண்டுடியா. எங்கள் அக்கா என்கிட்ட நல்லா பேசிருச்சு.
சரி.
இந்த அந்த மைக்கு வரட்டும்.
மைக் வரட்டுமா?
ஆமாம் கொடுக்குறோம். நோ நோ.
ஹலோ, எங்க அக்கா நல்லா பேசிருச்சு.
சரி.
சரி,
எங்க அக்கா கிட்ட நான் நீ எதுக்கு பேசுறியா?
ஆமா.
ரெண்டு வார்த்தை பேசுறியா வந்துட்டு? ஒண்ணு இல்ல, டே சத் நல்லா இருக்கியாடா அப்படின்னு மட்டும் கேளு. ம்,
எங்க உங்க அக்கா ஒரு வார்த்தை பேச சொல்லு பாப்போம்.
நல்லா இருக்கியா தம்பி?
நல்லா இருக்கியா தம்பியா?
எங்க இங்க பாரு, குறவளைய கடிச்சு துப்பி போடுவேன். நான் என்ன சொல்லி கொடுக்குறேன், நீ என்ன சொல்ற? டே தம்பி நல்லா இருக்கியாடா அப்படின்னு கேளு.
டேய் தம்பி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேக்கா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கியா அப்படி கேட்கணும்.
நல்லா இருக்கியாடா?
ஏ கீழே இருக்கு டவுசர் தெரியுது, கீழே இருக்கு.
என்ன எப்பட்றான
கபடி மேட்சுக்கு போயிட்டு வந்து அப்படி வந்துட்டு
வந்துட்டியா?
இங்கேயும் கபடி விளையாடுற ஆள்லாம் இருக்கு.
இருக்கு.
ஆ
ஆமா
சரி, எங்க அக்கா எப்படி நறுக்குன்னு பேசுனுச்சு பாத்தியா?
ஆமா.
ஆமா.
என்னதான் பேசினாலும்
ஆ
ம் சரி.
என்னதான் சிரிச்சாலும் இந்த பொம்பளை ஆளுகளை பாத்தியா?
சிரிச்சாலும் ஆ
ஆ
அவங்க உட்கார்ந்து இருக்கிற தோரணையை பாத்தியா?
ஆமா.
ஒரு காலாவது மடக்கி இருக்கா பாத்தியா?
இல்லையே.
எல்லாம் தெக்க ஒண்ணு வடக்க ஒண்ணு, அங்கே ஒரு ஸ்ரீரங்கநாதர் மாதிரி ஒண்ணு கிடக்குதுங்கிட்டு. ஏன் அப்படி கிடக்குறாங்க தெரியுமா?
ஏன் அப்படி கிடக்குறாங்க?
கலப்பு.
கலப்பா? என்ன அப்படி என்ன கலப்பு?
அவ்வளோ வேலை கலப்பு.
வேலை கலப்பா?
காலையில 6 மணிக்கு எந்திரிச்சதுல இருந்து
ஆ
சரி.
நைட்டு தூங்குற முடியும் அவ்வளோ வேலை.
என்ன வேலை?
ஐயய்யா ஐயய்யா,
பொம்பளை ஆளுகளுக்கு அவ்வளோ கஷ்டமான வேலை.
என்ன கஷ்டமான வேலை?
என்ன கஷ்டமான வேலை?
இங்க பாரு, தண்ணி ஊத்துற பேரல் மாதிரி போட்டு அடிக்கிறானே,
ஆ
ஆ அப்புறம்
இதெல்லாம் ஒரு கஷ்டமான வேலையா?
என்ன தமிழ் சின்ன விஷயமா அது?
இல்லையா?
அது ஒரு கஷ்டமான வேலையா?
பின்ன இல்லையா?
அதை விட கஷ்டமான வேலை டெய்லி எங்க அக்காவெல்லாம் பாக்குற வேலை.
அப்படி என்ன வேலை?
சிங்கப்பூருக்கு போய்
ஆ
ஆ
12வது மாடியில இருந்து பெயிண்ட் அடிக்கிறாங்களே, அதெல்லாம் ஒரு கஷ்டமான வேலையா?
ஆ ஐயோ அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
அதை விட கஷ்டமான வேலை டெய்லி எங்க அக்காவெல்லாம் பாக்குற வேலை.
அப்படி என்ன வேலை?
பாவம், அவ்வளோ கஷ்டமான வேலை.
ஆத்தி.
என்ன வேலை தான் அது?
என்ன வேலைன்னு சொல்லவா?
ஆ
ஆ
100 நாள் வேலை.
100 நாள் வேலையா?
சோ
ஏன் சிரிக்கிறிய?
என்ன எல்லாருமே ரொம்ப சிரிக்கிறாங்களே, என்ன
என்ன
அது எவ்வளவு கஷ்டமான வேலை தெரியுமா?
அப்படி என்ன கஷ்டம்?
அவங்க எப்படி வேலைக்கு போவாங்க தெரியுமா? காலையில 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு இத்த தண்டி மம்பட்டி,
எப்படி போவாங்க? 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு அடே அப்பா.
ஆத்தி.
இத்து நூண்டு சட்டி எல்லாம் எடுத்துக்கிட்டு
ஆ ஆ
ம்
அப்படியே சீவி சினுக்கு எடுத்து புட்டாமாவெல்லாம் அடிச்சு புள்ள குட்டியெல்லாம் தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு கூடவே ஒரு நாக்குட்டியை பிடிச்சிக்கிட்டு.
அடிச்சுக்கிட்டு இடுப்புல வச்சுக்கிட்டு நாய்க்குட்டியவா?
நாக்குட்டி எதுக்குன்னு கேட்குறிய?
எதுக்கு நாய்க்குட்டி?
எதுக்கு?
புள்ள பீ பேண்டா விழுந்துக்கிட்டு நக்கறக்குது எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு காலையில 6 மணிக்கெல்லாம் போயிடுவாங்க.
ஆ எப்படி அளந்து விடுவாங்க?
அங்க எப்படி அளந்து விடுவாங்க தெரியுமா? 10 அடியை 10 பேருக்கு அளந்து விடுவாங்க.
10 அடியா 10 பேருக்கு. ஆ
ஆ
அவங்க குனிஞ்சா குண்டியும் குண்டியும் இடிச்சுக்கிறோம்.
ஆத்தே.
அவங்க வெட்டுவாங்க பாரு, அங்கே ஒரு வெட்டு.
ஆ
ஆ
அந்த வெட்டுனா வெட்டு,
ஐயே,
எப்படி?
அடே அப்பா,
நீ சொல்றத பார்த்தா ஒரு ஒரு
அப்படியே அப்ப அந்த முழங்கால வாழத்துக்கு அவங்க வெட்டுற வெட்டு இருக்கு.
ஆ
ஆத்தே.
அப்படியே இந்த மம்பட்டியை தூக்கி
ஆ
ஆ
மட்டாரு வெட்டி அப்படி அள்ளி போடுவாங்க பாரு.
என்ன சொல்ற?
இப்போ ரொம்ப கஷ்டமான.
அந்த அள்ளி போடுற மண்ணில் அப்படி பீய கூட மூட முடியாது. அதை 2 பேர் வேற தூக்கி வேற விடுவாங்க. அதை அப்படியே
ஆ
ஆ
அவங்க தூக்கிக்கிட்டு அந்த மேட்டில் போய் அப்படி கொட்டிட்டு திரும்புறதுக்குள்ள அவங்க விடு சீவி சினுக்கு எடுத்ததெல்லாம் களைஞ்சு போயிடும்.
ஆ
ஐயய்ய.
ஐயா ஐயா.
எல்லாம் வெட்டி முடிச்சிட்டு
ஆ
ஆ
9 மணிக்கெல்லாம் லஞ்சு டைம்.
லஞ்சு
லஞ்ச்
அவங்க வெட்டி பொழந்திருக்காங்கல்ல, சாப்பிடணும்ல.
ஆ
கொண்டுகிட்டு போன சோத்தெல்லாம் தின்னு விட்டு புள்ள குட்டியெல்லாம் தூக்குல தொங்க விட்டுட்டு,
தின்னு புட்டு ஏ தொட்டில தொட்டில.
ஆ
தொட்டில தொங்க விட்டுட்டு அங்க பேசுவாங்க பாரு பேச்சு.
ஆ என்ன பேசுவாங்க அப்படி?
அதுக்கு தான் சம்பளமே. ரெண்டு பொம்பளை சேர்ந்தாவே குடும்பம் கெட்டு போயிடும்.
என்னதான் பேசுவாங்க? சரி.
இதுல ஊர் போட்டு பொம்பளை ஒன்னா உட்காந்துருந்தா எப்படி இருக்கும்?
ஐயா
எப்படி பேசுவாங்க தெரியுமா?
எப்படி பேசுவாங்க?
எப்படி?
அடியே அடியே, உனக்கு விஷயம் தெரியுமா?
ஆ ஆ
என்ன?
நம்ம எதிர்த்த விட்டு கற்பையம்மா எனக்கு அல்ல, அடுத்த விட்டு அஞ்சல மகளை கூட்டிட்டு ஓடிட்டானா.
ஆமா. ஐயய்ய,
அவ ஏற்கனவே சுப்பையம்மா எனக்கு 3 மாதம் முழுகாம இருக்காளாம்.
அப்படிதான் பேசிக்கிட்டாங்க.
இதுக்கு தான் சம்பளம்.
ம்.
இதுக்கு எவ்வளவு சம்பளம்?
எவ்வளோ?
280 ஓவே.
ஆ
இவங்க பார்க்குற வேர்வை அதில் நம்மளுக்கு பீடி எப்படி ஆம்பளாளு ஒரு கட்டு பீடி குடிப்பாங்க வர்ற சக்கு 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 அவங்க வெட்டி பொழந்த மாதிரி இருக்கட்டும்.
ஆ ஆ ஆ
என்னடா மொட்டை கிளவியா இருக்கு? ஐயோ என்னடா லிப்டிக் போட்டிருக்கு?
லிப்டிக் போட்டிருக்கா? ஆ
எங்க ஆயா, எங்க ஆயா கட்டு வெத்தலை போடுறியாத்தா?
ஆ ஆ சரி.
அடி சண்டாளி, வெத்தலை போடக்கூடாது தெரியுமா? வெத்தலை போடக்கூடாது.
ஏன் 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 வெத்தலை போடக்கூடாது?
வெத்தலை போட்டா புத்துநோய் வருதான்.
அருமையான மெசேஜ் பண்ற. கை தட்டலாம்ல, கை தட்டலாம்ல.
கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. வெத்தலை,
வெத்தலை போட்டால் புற்றுநோய் வருதுன்னு சொல்றாங்க, கை தட்டலாம்ல.
வெத்தலை போட்டா புத்துநோய் வரும்.
சரி.
இனிமே அந்த யாபகம் வந்து ஆன்ஸு கூலிப்பு ஏதாவது வச்சுக்க.
ஏ லூசு முண்டை, என்ன சொல்றது? ஆ ஆ ஆ ஆ சரி வாங்க.
எல்லாம் ஒரு மெசேஜ் தான். இருக்கட்டும், என்னதான் இருந்தாலும் அப்படியே மேலே உங்களோட பேசுறதுக்கு வந்துடவா? அதுக்கு முன்னாடி எங்க மாமாவை தேடிட்டு வந்துடவா?
மாமாவை தேடுங்க. எங்க இருக்காரு உங்க மாமா?
குடிச்சிட்டியாப்பா?
ஆ
தன்னானே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன்னானே நன்னா நன்னே தானே நன்னே நன்னா நன்னே தன்னானே தானா நானே தன தன்னானே தானே நன்னே தானா நானே தன தன்னானே தானே நன்னே தானா நானே.
ஈ அஜக்கு ஏ அஜக்கு
போறா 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 தீய குர்ரா.
போடு. ஆமா ஆமா ராசா.
மாமா வருவாருன்னு மாமா வருவாருன்னு மாமா வருவாருன்னு மல்லாக்க படுத்திருந்தேன். மாமா வருவாருன்னு மல்லாக்க படுத்திருந்தேன். மாமாவை காணலையே.
ஐயய்ய,
என்னடா மாமாவோட மண்டையெல்லாம் வெளுத்து பழுத்து போச்சு. இவர் தாருமா? இவர் யாரு தெரியுமா?
யாரு
இவர் தான் என்னை 7 வருஷம் வச்சு செஞ்சாரு.
வச்சு செஞ்சாரா? என்னது கல்யாணமா?
கல்யாணம் செஞ்சாரு. எனக்காக அந்த கடலைக்குள்ளேயே எழுதி வச்சாரு.
அப்புறம்?
இப்ப கப்பைய பொழந்துக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு.
ஆமா, அப்புறம் என்ன பண்றது?
மாமா வருவாருன்னு மல்லாக்க படுத்திருந்தேன். மாமா வருவாருன்னு மல்லாக்க படுத்திருந்தேன். மாமாவை காணலையே,
ஆமா ராசா.
மாமாவை காணலையே.
ஏன் என்னாச்சு?
மாமா விட்டு மாடு மிதிச்சிருச்சு.
ஆ எதடி எதடி?
வைக்க வைக்க போனாரு, காலை வச்சு தரக்குன்னு மிதிச்சு பிடிச்சு.
ஆ காலை தானே, நான் கூட வேற நினைச்சேன்.
நீ வேற அப்படி நினைச்சிடாத. இருந்தாலும் எங்க மாமாவுக்கு குணப்படுத்தி விட்டு ஐத்தா சொட்ட மண்டை ஐத்தா ஐத்தா வருவாருன்னு ஆசையோடு காத்திருந்தேன்.
ஆ
ஐத்தா வருவாருன்னு ஆசையோடு காத்திருந்தேன்.
ம்.
ஐத்தான காணலையே.
ஆமா ரசா.
உன்னையே தான் கூப்பிட்டேன்.
ஆ.
அடுத்து நம்மளை கூப்பிட்டுருவானு குண்டியை தூக்குன வரைக்கும் உட்காந்துருக்கா. அப்புறம் உனக்கு என்ன குண்டியில கட்டியா? நல்லா உட்காரு. ஐதா வருவாருன்னு ஆசையோடு காத்திருந்தேன். ஐதா வருவாருன்னு ஆசையோடு காத்திருந்தேன். ஐதான காணலையே,
ஏன் எங்க போயிட்டாரு?
ஐதான காணலையே.
ஏண்டி ஏண்டி அழுகுற?
ஐத்தா விட்ட கொத்தோட ஆடு கடிச்சு இருச்சு.
ஆ. கொத்தோட எத எத எத?
ஆட்டுக்கு கொலை வைக்க போனாரு.
ஆ.
கொட்டையை பிடிச்சி நறுக்குன்னு கடிச்சு பிடிச்சி மாங்கொட்டைய.
ஆத்து. ஆ.
தன்னானே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன்னானே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன்னானே தானே நானே தன தன்னானே தானே நன்னே நானே தன தன்னானே தானே நன்னே நானே தானே நன்னே நானே.
ஆ. ஆ டும்க்கு. ஆ ஆமா ராசா. போடு. ஆ ஆ டும்க்கு. ஆ டும்க்கு. ஆ ஜக் ஜக். ஆ.
வேஷம் போட்ட பொம்பளைக்கே தேடி அடிக்கிறியே, அட சண்டாளா. அவுத்து பாத்தியன்னா அல்லைய மணியின் அப்படி போய் இதுக்கு போய் இந்த அடி அடிக்கிற.
ஓசையை. ஆ ஆ.
சரி, என்ன ஒரு மார்க்கமா இருக்கிற நீனு? உடம்பு சரியலை சரியலை, நல்லா தானே தின்ன சரி இது.
சரியில்லை.
டேய் காத்தடி. சரி, இந்த ஊருக்கு வந்திருக்கோம்.
ஆ. ஊருக்கு வந்திருக்கோம்.
உங்க இந்த பாடகர் எல்லாம் வந்திருக்கீல்ல, உங்களுக்கு எனக்கும் போட்டி.
ஆமா. போட்டியா?
இந்த ஊர்ல போட்டி.
ஐயா. ஆ.
வாடா வாடா சக்தி வாடா வாடா.
சத்தி சத்தி வந்திருக்காரு. சீதாராமே வந்திருக்காக.
சூத்தாராமே வந்திருக்கா,
சீதாராமே.
சூத்தாராமே வந்திருக்காங்க. இத்தனை பேர் பாடகர் வந்திருக்காங்களே, நீங்க எல்லாம் பாடகரா?
ஏய் ஏய் சரிங்க வாடி, ஸ்லிம்மா இருக்குன்னு ஆளு அப்படியே நல்ல நல்லா இருக்கேடியா.
அங்க தொடாத 63 ரூபா 75 பைசா,
என்ன சொல்ற? இந்த அழகான இடுப்புக்கு,
88 ரூபா,
அந்த அழகான கன்னத்துக்கு, இந்த அழகான உதட்டுக்கு என்ன ஒரு 2 ரூபா 3 ரூபாய்க்கு எதுவும் இருக்கா?
35 ரூபா, 78 ரூபா. மசுறு இருக்குவா? பிச்சைக்காரத்தனமா கேட்கிறேன் பாரு.
என்னடி இப்படி சொல்லிவிட்ட?
சரி, இந்த ஊருக்கு வந்திருக்கோம்.
ஆ என்ன போட்டி?
உனக்கு எனக்கும் போட்டி, பாட்டு போட்டி.
பாட்டு போட்டியா?
நீங்க எல்லாம் ஒரு பாடகர்னு உங்களை கூப்பிட்டு இருக்காங்க இங்க. எனக்கிட்ட போட்டி போட்டு ஜெயிக்க முடியுமா இந்த ஊர்ல?
என்னடி சொல்ற? ஆ ஜெயிக்க முடியாதா? ஆ எங்க எங்க ஜெயிக்கிற?
ஜெயிச்சிருவியா?
உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, கை தட்டி சொல்லி பார்ப்போம்.
நீ சொல்லு, அதுக்கப்புறம் சொல்றேன்.
ஏ நான் ஜெயிச்சிருவேன், எனக்கு ஜோரா கை தட்டுங்க பார்ப்போம் எல்லாம்.
இந்த பையன்
நல்லா தட்டுங்கக்கா.
ஆடாடா என்னடா அது?
ஏன் என்னாச்சு?
ஆ
செய்வன கோளாரா?
இப்ப பாரு, இப்ப பாரு,
ஆ
ஆ.
நான் ஜெயிக்க நினைக்கிறேன். எல்லாரும் கை தட்டு பார்ப்போம். என்ன சரிசமமா தான் இருக்கு போட்டி.
ரெண்டு பேத்துக்குமே சரிசமமாக தான் இருக்கு.
எல்லாம் சாம்பார் சாதம் நினைக்கிறேன்.
முடிவுல பாத்துக்குவோம். ஆமா, முடிவுல பாத்துக்குவோம்.
ஆமாம் ஆமாம், முடியல பார்த்துருவோமா?
இந்த ஊர்ல உனக்கு எனக்கு போட்டி.
போட்டி என்ன?
ஆனா ஒரு நிபந்தனை, இந்த ஊர்ல போட்டி போட்டு நான் ஜெயிச்சு,
ஆ ஜெயிச்சு
ஏ வேணாம் வேணாம், போட்டி வேணாம், போட்டி வேணாண்ணே.
இல்ல இல்ல போட்டி போட்டுருவோம். நான் ஜெயிச்சு
வேணாம்,
ஆ தோத்துட்டேன்னா சொல்லு.
நீ தோத்துட்டேன்னு வையி, சொல்லிடுவா. நான் ஜெயிச்சு நீ தோத்துட்டேன்னு வையி, இந்த ஊருக்குள்ள நீ அமனக்கட்டையா ஓடணும்.
ஆ தோத்துட்டேனா? ஏ
நான் அப்பவே சொன்னனே வேணான்னு.
ஏன் சிரிக்கிறிய? செத்து தொலைஞ்சிருவிய.
ஒரு வாகல நீ ஜெயிச்சு நான் தோத்துட்டேன்னு வை.
ஒரு வாகல நான் ஜெயிச்சு தோத்துட்டேனா
அப்போ நீ ஞாபகம் கட்டையா விடணும்.
ஏ
ஏன்டி இது என்ன விளையாட்டாடி?
இது ஊர் கட்டுப்பாடு.
சரி விளையாட்டு ஆரம்பிப்போமா? பாடவா பாடவா? எப்படிங்க?
இது இது இர இர டேய் ஜான் புல்டோ, இப்ப என்னடா இப்படி உட்காந்துருக்க?
அவர் என்ன சாதாரண ஆளா?
அவரு ஜெர்மன்ல இருந்து வந்தனால
ஜெர்மனிலேருந்து போட்டு கொண்டாந்து வச்சிருக்கான்
செருமன்ல இருந்து வந்திருக்கியா? கியா புல்தாக
ஐயா. அவர் இங்கிலீஷ் தான் பேசுவார், இந்தியெல்லாம் பேச மாட்டார்.
நாய் புல்தாக
அவர் இங்கிலீஷ் மட்டும் தான் பேசுவார்.
துமாரா நாம் கியா ஹே? ஜான் புல்டோன்னு சொல்றா.
சரி போட்டி ரெடியா?
ரைட்டு பாருமா,
பாடவா பாடவா? கதவை சாத்தடி. என்னடி சாத்தடி?
என்ன குடிக்க வராரு.
இவர் திறந்துக்கிட்டு போறாரு, உடச்சுக்கிட்டு.
திறந்துகிட்டு சரன்னு வராரு. சரி,
கதவை சாத்தடி.
உனக்கு விளக்கமா அத்தடி. கைதட்டு கைதட்டு, முதல் ரவுண்டு ஜெயிச்சாச்சு. கைதட்டு, ஜெயிக்கிறக்குள்ள கைதட்டு.
என்னடி சின்ன பாட்டு பாடவா? நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரியுமா?
அது பஞ்சு மூட்டையும் பழைய துணின்னு உனக்கு தெரியுமா?
இதைத்தான் எடுத்து அமைக்க அமைக்க வச்சுக்கிட்டு இருந்தியாடி உள்ள இருக்காங்க.
மெனக்கட்டு துவைக்காம வச்சிருக்கேன்.
வேற பாட்டு பாடவா? இருக்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிச்ச ஏமானே.
கருவக்காட்டுக்குள்ள கட்டி பிடிக்கலாம் வாயே, செத்துருவேன்.
நான் வரேன் வா, நான் வரேன் வா.
இந்த கிடுமுட்டிலே அடிக்கலாம்.
புது பாட்டு பாட போறேன்.
புதுப்பாட்டு.
புது பாட்டு. நீ இப்ப எப்படி பாடுற நான் பாக்குறேன்டி.
Right, okay.
கோடி அருவி கொட்டுதே அடியம் மேலே, அது தேடி உசுர முட்டுதே நேரம் ஒன்னாலே. மணக்கோவில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனசோரம் தொலை போட்டு எனையே கண்டவளே, கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே, கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே.
ஏய் எங்க அண்ணன் உசுரை கொடுத்து பாடிக்கிட்டு இருக்க, நீ என்ன அங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
மாட்டுனியா மாட்டுனியா? ஜெயிச்சிட்டேன். நம்ம ஜெயிச்சிட்டான். ஜெயிச்சு.
அடிச்சுக்க அடிச்சுக்க.
என்ன அடிச்சுக்க, ஜெயிக்கலாம் இல்ல, அவனுக்கு சீன் காட்டிக்கிறேன்.
என்ன
சீனா?
இப்ப பாரு பாரு. கோடி அருவி கொட்டுதே அடங்கொம்மால.
ஏய்
என்ன கும்மால அம்மான்னு இருக்க?
நாக்கு மொட்டை நாக்கு அப்படிதான் இருக்கு.
அதானே பார்த்தேன். சரி எனக்கு சரி கும்மி அடிக்கணும்.
இந்த ஊருக்கு வந்திருக்கோம். கும்மி அடிக்கணும். கும்மி எப்படி அடிக்கணும்?
எப்படி அடிக்கணும்?
குனிஞ்சு நிமிந்து அடிக்கணும். இந்த ஊர்ல பொம்பளை ஆளுக்கு கும்மியே அடிக்க தெரியல.
ஒண்ணு முடிஞ்சு நெஞ்சு அடிக்கணும்.
நான் வந்து இப்ப நான் சொல்ல போறேன், சொல்லி விடு.
என்ன சொல்ற? இப்ப நீ சொல்லிக் கொடுக்க போறிய? அடடே முடியாங்க முடியாங்க, எல்லா பிள்ளைகளும் வர சொல்லுப்பா.
பொம்பளை பிள்ளைகளா இருந்தா வாங்க எல்லாரும்.
அருமையான வார்த்தை.
ஒரு தன்னே தன்னானே அப்படி தான தன்னே தன்னானே.
போடு தன்னானே, போடுதான தன்னே தன்னானே.
ஒரு தன்னே நிப்பாட்டுங்கடா. பொம்பளை பிள்ளைய வரட்டும். என்னடா எல்லா ஊருக்கும் கூட்டிக்கிட்டு தான் வருவாங்க. இன்னைக்கு அள்ளிக்கிட்டு வந்திருக்காங்க. அப்படியே பிள்ளையில சுண்டி விட்டு அப்படி மூத்திரம் தெறிக்கும் போல இருக்கு. ரத்தம் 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 தெறிக்கும் போல இருக்கு.
ஏ ரத்தம். ஆமா, அவ்வளவு கலரு.
எங்க இன்னொரு பிள்ளை எங்க? வாமா முடியாமா, நீ வந்தா தாண்டா நல்லா இருக்கும். அப்படி இல்லடா, அப்படி இல்லடா.
ஆமா,
நீ அப்படி இல்லம்மா, வரிசை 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 அப்படி இல்லம்மா, இப்படி வாமா.
ஆகா ஆகா.
போடு தன்னே தன்னானே அப்படி தான தன்னே தன்னானே.
போடு தன்னானே,
ஒரு தன்னன்ன தானின தன்னானே, அப்படி தானே தன்னன்ன தன்னானே. அடி தேரு வர்றத பாருங்கடி, அப்படி தேரு வர்றத பாருங்கடி. ஆடி வர்றத பாருங்கடி, அப்படி அசஞ்சு வர்றத பாருங்கடி. அப்படி குத்தடி குத்தடி ராக்கா, குத்தடி ராக்காயி, அப்படி குத்தடி குத்தடி ராக்காயி, அப்படி குனிஞ்சு குத்தடி ராக்காயி,
குத்தடி குத்தடி ராக்காயி, அப்படி குனிஞ்சு குத்தடி ராக்காயி.
அடி குனிஞ்சு குத்துனா குசு தெரிக்கும், நிமிந்து குத்தடி ராக்காயி.
என்னடி கும்மி அடிக்க வந்துட்டு குசு குசுன்னு பேசுற, அசூசியமா பேசுற.
என்ன
சி, என்ன இப்படி அசூசியமா பேசுற?
என்னடா குசுன்னு அம்பட்டு பிள்ளைல ஓடி போச்சு. ஏன் அது ரொம்ப தப்பானது.
அப்புறம் பின்ன இல்லையே,
ஆமா,
இங்க வாங்க வாங்க, இங்க வாங்க. என்ன என்ன பேர்?
எல்லாரும் வாங்க, 4 பேர் வாங்க, என் 4 பேர் வாங்க, வரிசையா நில்லுங்க.
எல்லாம் வரிசை இல்லை,
நீ சொன்ன உடனே பொம்பளை பிள்ளை தெரிச்சு அடிச்சு ஓடி போச்சு.
என்ன வரிசை இல்லைம்மா, வரிசை இல்லைம்மா, அப்படி இல்லைம்மா, அப்படி இல்லை, எப்படி இல்லைம்மா, அப்படி இல்லைம்மா, வரிசை இல்லை.
அப்படிலாம் அசூசியமாலாம் பேசாது.
ஏன் இப்போ கும்மி நல்லா தானே சொல்லி கொடுத்தேன், ஏன் இப்போ குஷின்னு ஓடுனீங்க?
ஆமா,
சீ, இப்பெல்லாம் பேசாத.
குஷி.
சீ இப்படி பேசாதையா.
டேய் ஜான் புல்டோ, என்னடா பொம்பளை பிள்ளைகளுக்கு கை கொடுத்துருக்காங்கட்டு முகரையில பாரு, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்கட்டேன். அழகா இருக்கிறிய, சூப்பராக இருக்கிறிய.
ஆ ஆ வராது.
உங்களுக்கெல்லாம் குஷி வருமா வராதா?
ம், வராது.
சுத்தமாக வராது. நல்ல இஞ்சி பூண்டை நைய அரைச்சதுங்க பிறு பிறுன்னு பிரிவு வருமா வராது? தெரியாம தான் கேட்குறேன். இந்த வேனில் வரும்போதெல்லாம் புஷ்ஷு நசுக்கி விட்டுறீங்களே, குஷி வருமா வராதா? வராது. சரி விடு. ஒரு ரொம்ப நாள் எனக்கு சந்தேகம், இந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் வயசு பிள்ளைய குஷி போடுறதுக்கெல்லாம் போடலையான்ட்டு. புஷ்ஷுன்னு ஒரு சவுண்டு மட்டும்தான் வருது, மொட்டை வாடே வேனுக்குள்ள வேனையே கவுக்குற மாதிரி இருக்கு. சரி நல்லா இருக்கு. நீங்களாம் அந்த பெண்கள் இருக்குல்ல, இந்த அழகான பெண்கள், நீங்களாம் அமைதிப்படையா அதிரடிப்படையா?
ஆமா ஆமா, அமைதிப்படை.
நீங்கள் அமைதிப்படைன்னு எனக்கு வந்தோடனே தெரியும்.
எப்படி?
அங்கே மேக்கப் ரூமுக்குள்ள
சீ,
ஏய், என்னடி பேசுற?
நீங்களாம் அமைதிப்படை, நாங்களாம் அதிரடிப்படை.
எப்படி
அப்படி
பார்த்தேன்,
ஒரு சட்டி டவுசர் போட முடியல, எல்லாம் ஓட்டையா கிடக்கு.
நான் பார்த்தேன்.
சரி, நம்ம சின்ன பிள்ளையில என்ன விளையாட்டு விளையாண்டோம்?
கண்ணாமூச்சி.
தட்டுக்கொடு, கண்ணாமூச்சி, ஓடி பிடிச்சி.
சன்னாமூச்சி, அம்மா அப்பா.
ஏய் அடே,
முந்தா நாள் கூட நீ கீழே போட்டு மேலே அமுக்கடியில. கபடி கபடி விளையாடுமா?
கபடி விளையாடுமா?
இப்போ விளையாடுமா?
சரி, ஃபஸ்ட்டு பாடி பாடி.
நீ தான் ஃபஸ்ட்டு பாடி வரணும். ஆனால் ஒரு கண்டிஷன், எக்காரணம் பண்ணி கீழே போட்டுட்டு மேலே அமுக்கக்கூடாது.
என்ன? ஏன்?
வச்சிருக்கிற கொட்டாங்குச்சி உடஞ்சி வர முடியும்.
நான் எப்பவும் மேலே தானே.
நீ எப்போ மேலே, நான் கீழே எப்போ. வா, உனக்கு பழக்கம். வெக்கத்தை பாரு. சிச்சி.
சரி வரவா?
அப்படியா? இவங்கெல்லாம் கபடி பிளேயர்ஸ் எப்படி நிற்கிறாங்க பாரு. அப்படியா?
கபடி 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 கபடி. அவுட்டு.
அவுட்டு எங்கே தொடுறா பாரு முண்டை. அவுட்டு பண்ணி தொடம்போது நான் பேசாட்டுக்க நின்னல. இப்போ நான் வந்து அவுட்டு பிடிப்பேன், நீ பேசாட்டுக்க இருக்கணும்.
ஏய்
வரவா வரவா?
வா வா.
ரெடி?
ரெடி.
வரேன். அது நம்ம மைக்கு, சொந்த மைக்கு, அது நம்ம மைக்கு. வரவா?
வா.
ரெடி?
ஏய்
மூஞ்சிக்கு மோர கட்டையும் பாரு, உருளைக்கிழங்கையும் மொச்ச கொட்டையும் திங்கியா சொன்ன கேட்குறியா? சைவ சாப்பாடு உனக்கு ஆகாது, சாப்பிடாதன்னா குஷா போட்டுக்கிட்டும் முகர கட்டையில முட்டை தான் தள்ளுது.
முட்டை.
இப்போ வரவா?
வா.
ஆ கபடி, ஆ கபடி, கப்புலட்டி.
ஆ ஆ ஆ ஆ வந்துருச்சு. ஏய் ஏய் சர்வீஸோ
என்ன உனக்கு மைக்கு பிடிக்கவே தெரியாதா? நல்லா அப்படி மைக்கை பிடி பிடி பிடிக்க தெரியல உனக்கு.
எப்படி?
கடப்பா அரிசி சாப்பிட்டுருக்கிறியா?
நான் அதெல்லாம் சாப்பிட்டதில்ல.
சாப்பிட்டு பாரு, கரெக்டாக பிடிப்பேன். கபடி
ஆ ஏய்
கபடி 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 கபடி. என்னடி 10 பேஜ் கெடுத்த மாதிரி கத்துற?
ஏய் 10 பேர்னா உனக்கு சாதாரணமா?
அதெல்லாம் எனக்கு அரை மணி நேரம் டைம் பாஸ் அதெல்லாம்.
அப்படியா?
சரி, சின்ன எல்லாரும் ஓ போடுங்க, பார்ப்போம். ஓ போடுங்க.
போடுங்கடா. என்னடா அப்படி உட்காந்துருக்கேன் மாசம் மாசம்.
அந்த பையன் மட்டும் சிப்பை போடுங்க. சரி, நம்ம சின்ன பிள்ளையில என்னெல்லாம் பண்ணோம்னு அப்படி ஒரு பாட்டை பாடிட்டு போயிருவோமா?
ஆ பாட்டா பாடிட்டு.
பிடிங்க ஜான் புல்ட்டோ அஞ்ச பிடிங்க. மானே உன்னை தானே எண்ணி நானே பாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏதோ ஆடுறேன். அடி ஆத்தே ஆத்தே நீ யார? சரி சரி. அடி ஆத்தே ஆத்தே என் அடி மாச காத்தே, என் மனச மடிச்சு போட்டேன் மல்லாக்கு. என் செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்சா பண்ணும் போது உன்னை புரிஞ்சுக்கிட்டேன் ரொம்ப நல்லாக. மானே உன்னை தானே எண்ணி நானே பாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏதோ ஆடுறேன். மானே உன்னை தானே எண்ணி நானே பாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏதோ ஆடுறேன். அடி ஆத்தே ஆத்தே என் ஆடி மாச காத்தே மனச மடிச்சு போட்டேன் மல்லாக்கு. நம்பர் பார்த்து நீ சுத்தா பண்ணும் போது உன்னை புரிஞ்சுக்கிட்டே ரொம்ப நல்லா. நீ மானே மானே உன்னை தானே எண்ணி நானே பாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏதோ ஆடுறேன்.
உன் பேரு சொருக ஜானு, அதை புரிஞ்சுக்கிட்டேன் நானு. உன் பேரு சொருக ஜானு, அதை புரிஞ்சுக்கிட்டேன் நானு. நீ கிடைச்சதால வாழ்க்கை எனக்கு ஜாலிதான். உன் பேரு சொருக ஜானு, அதை புரிஞ்சுக்கிட்டேன் நானு. நீ கிடைச்சதால வாழ்க்கை எனக்கு ஜாலிதான். தங்கத்தையே பெக்க சொன்னா வைரத்தையே பெத்த, இதை விட தேவையில்லை காசு பணம் சொத்து. தங்கத்தையே பெக்க சொன்னா வைரத்தையே பெத்த, இதை விட தேவையில்லை காசு பணம் சொத்து. அடி ஆத்து ஆத்து ஆடி மாச காத்து, என் மனச மாடிச்சு போட்டேன் மல்லாக்கு. நீ செல் நம்ம பார்த்து நீ சுச்சா பண்ணும் போது புரிஞ்சுக்கிட்டே ரொம்ப நல்லா. அடி மானே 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 என்னை நானே பாடுறேன். காசு வேணாம்.
ஆமா நொறுக்கு.
ராவா தண்ணி போட்டு
சம்பளம் கட்டு, சம்பளம் கட்டு. ஆமா போடு. ஆ டேய் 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 டேய். ஐயோ காசு வேணாம்.
மனமுடிக்கத்தானே நான் நினைச்சு புட்டேன் தானே, உன்னை மனமுடிக்கத்தானே நான் நினைச்சு புட்டேன் தானே, அந்த கோட்டை ஏறி ராணியாக்கி காட்டுறேன். மனமுடிக்கத்தானே நான் நினைச்சு புட்டேன் தானே, கோட்டை ஏறி ராணியாக்கி காட்டுறேன். எத்தனை பேர் பாடினாலும் கூடிடுமே கூட்டம், பாட்டை கேட்ட எல்லாருக்கும் தானே வர ஆட்டம். எத்தனை பேர் பாடினாலும் கூடிடுமே கூட்டம், பாட்டை கேட்ட எல்லாருக்கும் தானே வர ஆட்டம். ஆத்தே ஆத்தே ஆடி மாச காத்து மனச மடிச்சு போட்டு செல் நம்பர் பார்த்து நீ சுச்சா பண்ணும் போது புரிஞ்சுக்கிட்டே ரொம்ப நல்லா. அடிமானே நானே உன்னை தானே எண்ணி நானே பாடுறேன். ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏதோ ஆடுறேன். மானே உன்னை தானே எண்ணி நானே பாடுறேன். ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏதோ ஆடுறேன்.
சம்பளம் இல்ல, சம்பளம் இல்ல.
கைதட்டி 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 கைதட்டி.